அனைவருக்கும் அன்பு வணக்கம். சென்ற பதிவில் வந்து ஆதிசங்கரர் பற்றி தொடங்கினோம். அதில் வந்து அத்வைதம் அப்படின்னு ஒரு கான்செப்டை சொல்லியிருந்தோம். அத்வைதம் அப்படின்னா, துவைதம் அப்படின்னா வந்து ரெண்டு, டூயல் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறது. ஆத்வைதம்னா நான் டூயல், ரெண்டு அல்லாதது. இது அதாவது ஒன்று, ஒன்று மட்டும்தான் இங்கே இருக்கிறது, அது இறைவன் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தில். பொதுவாக நம்ம பக்தி மார்க்கம் அல்லது துவைதம்னு சொல்கிற மார்க்கங்களில், அன்பு செலுத்தக்கூடிய மார்க்கங்களில் நம்ம வந்து இறைவனை வந்து நம்மளிருந்து தள்ளி வச்சு பார்க்குறோம். அவருடைய திருவடி நம்ம கிடைக்கணும், இல்லை சொர்க்கம் கிடைக்கணும், வைகுண்டம் கிடைக்கணும் அப்படிலாம் நம்ம வந்து அவர் தூரத்துலேயே வச்சு பார்த்து பக்தியோட மரியாதையோட இருக்கிறோம். இது அத்வைதம்ங்கிறது வந்து அதுக்கூட அடுத்த அப்கிரேட்னு வச்சுக்கோங்களேன். இது புரிஞ்சிருச்சுன்னா மற்ற எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கும். இதில் வந்து இறைவனும் நானும் தனித்தனி அல்ல, ரெண்டும் ஒன்று தான். இறைவன் ஒருவர் மட்டும்தான் அந்த இங்கே இருக்கிறார் இந்த பிரபஞ்சத்தில். அதை வந்து நம்ம பல்வேறு பெயர்களில், வடிவத்தில், செயல்களில் நம்ம பார்க்குறோம். எடுத்துக்காட்டாக சொல் அதிகமாக அவங்க சொல்கிறது, இப்போ ஒரு தங்கம் எடுத்துக்கோங்களேன், ஒரு மோதிரம் எடுத்துக்கோங்க. தங்கம் பார்த்திங்கன்னா இறைவன் வச்சுக்கோங்க. அது மோதிர வடிவத்தில் இருக்கலாம், ஒரு செயின் வடிவத்தில் இருக்கலாம், அந்த மாதிரி. ஆனால் அடிப்படை தங்கம் தானே. அதே தான் தூணு தூணிலும் இருக்கிறவர் துரும்புலையும் இருக்கிறவர் நம்ம உடம்புல இருக்க மாட்டாரா அப்படின்னு இது முழுக்க வந்து நம்ம லாஜிக்கல் இதை வச்சு தான். இது வந்து நம்பிக்கை அல்ல, லாஜிக்கலாக நம்ம தர்க்கரீதியாக யோசிச்சே அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இங்கே எல்லாம் இறைவன் தான். இது நமக்கு ஏன் புரிய மாட்டேங்குது அப்படின்னா, அது மாயை, மாயையோட செயல்பாடு. இந்த பாவிகள் அறியாமல் தவறு செய்கிறார்கள், இக்னோரன்ஸ். இதை வந்து ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்கிறாங்க பைபிளில். நமக்கும் தெரியும், நம்மளோட இந்த இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மாயை மாயை தான் நம்ம மறைக்குது, கண்ணை மறைக்குது. இதுதான் விஷயம். இந்த மாயை சக்தியை நம்ம நீக்கிறதுக்கு இந்த அத்வைத கான்செப்டை நம்ம திருப்பி திருப்பி கேட்கணும், உள்வாங்கிக்கணும். அதை ஒரு நாள் டக்குன்னு உங்களுக்கு ஒரு நாள் ஃப்ளாஷ் ஆகிடும். அதுதான் என்லைட்டன்மெண்ட். ஞானம்ங்கிறது வேறு எதுவும் இல்லை. இது உங்களுக்கு வந்துருச்சுனாலேயே உங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. இது இதை விட வேறு என்ன எளிமையாக சொல்கிறது? இன்னும் அடுத்த பதிவில் இன்னும் விளக்கமாக சொல் எளிமையாகவும் சொல்லுவோம். இது அத்வைதத்தோட ஒரு அறிமுகம் தான். இன்னும் தொடருவோம். நன்றி, வணக்கம்.